அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு புது ப்ராடக்ட்டை பத்தி நம்ம பேச போறோம். அது என்ன ப்ராடக்ட் அப்படின்னா, நீங்க ஆன்லைன்ல இது வரைக்கும் நீங்க பாத்திராத ஒரு புதிய வித்தியாசமான ஒரு படைப்பை வந்து நம்ம படைச்சிருக்கோம். இந்த ப்ராடக்ட் பேரு சம்காரா.
ఇది ఏంట్రా అయితే?
சம்காரா. இப்ப இந்த ப்ராடக்ட் நீங்க பார்த்தோம்னா, இது கொல்லிமலையில நம்ம ஏறி அங்க உள்ள மூலிகைகளை பறிச்சு மேற்கு தொடர்ச்சி வலை மலையா நம்ம டிராவல் பண்ணி அது வழியா இறங்கி இப்படி பல கஷ்டப்பட்டு நம்ம டீமுகள்லாம் அங்க போய் இந்த சம்காரா அப்படிங்கிற இந்த ப்ராடக்டை வந்து நம்ம இப்ப லான்ச் பண்ண போறோம். இதுதான் அந்த சம்காரா கிரீம். இப்ப இந்த கிரீம்ல என்ன பெனிஃபிட் இருக்குங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஓகே, இந்த சம்காரா கிரீமை நம்ம எடுத்துட்டோம். இதை வந்து நம்ம உள்ளங்கையில இதை தேய்க்கிறோம்.
தம்பி, ஏதோ வீடியோல ஓடுத.
தேய்ச்சாச்சு.
என்னப்பா?
பிறகு கையை பத்து நிமிடம் காய வைக்க வேண்டும். நம்ம காய வச்சதுக்கு அப்புறம் நம்மளுடைய தோலை பார்த்தா நல்லா ரஃப்பா மாறிடும். இதே மாதிரி நம்ம காலையும் தேய்ச்சிக்கணும்.
அது கையில கால்ல தேய்ச்சா ஏதோ ஸ்ட்ராங் ஆகும்னு சொல்றாங்க.
ஸோ இந்த இந்த ப்ராடக்டோட பெனிஃபிட் நீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எங்கேயாவது ட்ரெக்கிங் போடுறீங்க, ஏதாச்சும் ஒரு மலையில வந்து நீங்க மேலே ஏறுறீங்க அப்படின்னா இந்த பவுடர் யூஸ் பண்ணாம இந்த கிரீமை நீங்க கையில தேய்ச்சிக்கிட்டீங்கன்னா அழகா மேலே ஏறலாம்.
என்னன்னு தெரியலப்பா, பாக்கலப்பா.
நம்ம இதை காலில் நம்ம தேய்ச்சோம்னா செருப்பு போட்டாலுமே உள்ள ஆணி குத்துனா உள்ள இறங்கவே இறங்காது. அந்த அளவுக்கு நம்மளுடைய ப்ராடக்ட் ரொம்ப ஃபேமஸான ப்ராடக்டாக இப்ப மாறப்போகுது. நீங்க செருப்பு இல்லாம நடந்தாலுமே எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
இல்ல தம்பி, டாக்டர் தம்பி ஏதோ ஒரு கிரீம்னு சொல்றா, கையில கால்ல தேய்ச்சா ஸ்ட்ராங் ஆகுமாம.
அப்படியே சொர்க்கத்துல நடக்கிற மாதிரியே இருக்கும். இதுதான் அந்த சம்காரா. இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, இதோட பெனிஃபிட் என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
அது பார்த்து ஆர்டர் பண்ணுப்பா. சரிப்பா, நான் பார்த்துட்டு ஆர்டர் பண்றேன்ப்பா.
ஓகே, இந்த ப்ராடக்ட் கண்ட இடத்துல தேய்ச்சிங்கன்னா அது கம்பெனி பொறுப்பாகாது. இதுதான் அந்த சம்காரா. இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, இதோட பெனிஃபிட் என்னன்னு உங்களுக்கு தெரியும். செருப்பு இல்லாம நடந்தாலுமே எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அப்படியே சொர்க்கத்துல நடக்கிற மாதிரியே இருக்கும். இதுதான் அந்த சம்காரா. இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, இதோட பெனிஃபிட் என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
Three days later.
Hi செல்லம், என்ன செய்யற? ஆ, உனக்காக ஒரு கவிதை ஒன்று ரெடி பண்ணி கொண்டு இருக்கிறேன். அன்பே, உன்னை நினைக்கும் போது என் உள்ளம் அரிக்கிறது. ஒரு நிமிஷம் சரி, ஒரு நிமிஷம், யாரோ ஒருத்தர் கால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆமா, கடி ஜோக்கு இல்ல, இது கவிதை. ஆ, வேற கால். சரி நீ வை, நான் திரும்ப அடிக்கிறேன் உனக்கு.
Sir hello sir.
hello, ஆ hello, சொல்லுங்க சார், யார் சார் நீங்க?
சார் சம்காரா ப்ராடக்டா?
எஸ், சம்காரா ப்ராடக்டோட ஓனர் தான் பேசுறேன். சொல்லுங்க
சார் என்ன சார் நீங்கள் ப்ராடக்ட் அனுப்புறீங்க?
சொல்லுங்க, என்னாச்சு?
ப்ராடக்ட்டை போட்டதுக்கு அப்புறம் நான் மலை மேலே ஏறினேன், வலிக்கி வலிக்கி விழுந்தேன்.
ம் ம் சரி,
எங்கள் அப்பா ரோட்டில் நடந்தார், காலில் முள் குத்துது, கல் குத்துது, எல்லாம் குத்துது.
ஆமா,
என்ன சார் ப்ராடக்ட் கொடுத்துறீங்க? நீங்கள் என்னதான் சொன்ன இது பண்ணீங்க? இப்போ எங்களை ஏமாத்துறீங்களா நீங்கள்?
உடனே ஏமாத்தலன்னு கேட்காதீங்க சார். ஃபர்ஸ்ட் என்ன நடக்குன்னு கேளுங்க. உங்க அப்பா காலைல செருப்போட நடந்தாரா, நான் செருப்பு இல்லாம நடந்தாரா?
செருப்பு இல்லாமல் தான் நடந்தாங்க
சார் செருப்பு போட்டா சார் நடக்கணும். யாரா செருப்பு இல்லாம நடப்பாரு? சின்ன பிள்ளையா உங்க அப்பா?
சார். நீங்கள் தான் சார் கல் குத்தாது முள் குத்தாது எல்லாம் சொன்னீங்க, அதனால தான் அப்படி நடந்தோம் நாங்கள்.
ஆமா சார், நாங்க என்ன சொன்னோம்னா செருப்பு போட்டாலுமே உள்ள கல்லு குத்தாது முள்ளு குத்தாதுன்னு நாங்க சொன்னோம்.
என்ன சார் ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? எல்லாம் ஏமாத்துற மாதிரி தெரியுது எங்களுக்கு. சார் உங்ககிட்ட தெரியாதனமா அந்த ப்ராடக்ட்டை வாங்கிட்டேன். இந்த ப்ராடக்ட்டை வாங்கினதுக்கு என்னை செருப்பால் முதல்ல அடிக்கணும்.
என்ன சொன்னீங்க?
செருப்பால அடிக்குன்னு சொன்னேன் சார்.
சார் செருப்பால் அடிக்கணும்னு சொன்னா எனக்கு ஞாபகம் வருது. நம்ம கிட்ட ஒரு ப்ராடக்ட் இருக்கு சார், ஒரு செருப்பு இருக்கு சார்.
என்னது? யோ
அந்த செருப்புல நீங்க எடுத்து அடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வலியே தெரியாது சார்.
யோ நீ வையா போன.
இப்போ இந்த வீடியோ நம்ம போகிறது காரணம் என்னென்னா, நிறைய பொருட்களை வந்து நம்ம ஆன்லைன்லேயே நம்ம பார்த்து வாங்குறோம். அதாவது ஒரு சின்ன பொருளாக தான் இருக்கும், அது ரொம்ப கம்மியான விலையாக தான் இருக்கும். ஆனால் அதையும் நம்ம வந்து ஆன்லைனில் வாங்குவோம். அந்த ஷிப்பிங் ஷாப்பு அது இது டேக்ஸு எல்லாம் சேர்த்து ஒரு பெரிய அமௌண்ட்டாக தான் அந்த பொருள் நம்மளுக்கு வந்து சேரும். இந்த மாதிரி ஏ டு Z எல்லா பொருட்களையுமே நம்ம ஆன்லைன்லேயே நம்ம பார்த்து வாங்குகிறோம். அதனால் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கடையில் பார்த்து நேரடியாக பார்த்து அது நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு பார்த்து வாங்குறது சிறந்தது. இது ஏபிஜே வைப் சேனல், நான் உங்கள் முஜா.